டக்குனு வா, டக்குனு வா, யாருக்கா ஃபோன் பண்ணு, யாருக்கா டக்குன்னு ஃபோன்.
என்ன
எனக்கு பயமா இருக்குடி, பாம்பு கடிச்சிருச்சுடி, ரத்தம் வர மாதிரி இருக்குடி.
ஓட்டுறோம், ஹாஸ்பிட்டலுக்கு போலாம், வரியா இல்லையா?
எனக்கு ஒரு மாதிரி மயக்கமா இருக்கு, தலைலாம் சுத்துறோம்.
இப்போ வரியா இல்லையா? என்ன ஆச்சு?
ஆ
ஏய்
ஹாய் செலபிரிட்டிஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ப்ராங்க் வீடியோ தான் கைஸ். எங்கே ரெடி ஆகிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்துக்கு போக போகிறேன். அந்த கேப்பில் வந்து ஓகே ப்ராங்க் எடுத்துடலாம் அப்படின்னு தான். ஸோ ப்ராங்க் என்னவா இருக்கும் அப்படின்றதுக்குள்ளே வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சு பார்த்துக்கோங்க என்ன ப்ராங்க்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க எங்கன்னு பார்த்தீங்கன்னா குளிக்க போயிருக்காங்க. இந்த கேப்பில் நாம் வந்து என்ன பார்த்தோன்னா இந்த ஏரியா, இந்த இடத்த பார்த்தா உங்களுக்கு உங்களுக்கே தெரியும். ஸோ ஒரு மாதிரி காடு காடாக இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் வந்து பாம்பு என்னை கடிச்சிருச்சு ஸோ அப்படின்னு சொல்லிட்டு நானே பின்னில் குத்திட்டு பாம்பு என்னை கடிச்சிருச்சுன்னு சொல்லி தான் ப்ராங்கே பண்ண போகிறேன். அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இது ஏன்னா இப்போ வந்து நான் படத்துக்கு போகிற கேப்பில் வந்து தான் எடுக்க முடியும். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் பயப்படுவாங்க அவங்க. ரெடியாக சொல்லும் போது என்ன ஆச்சு, ஐயோ எப்படி கடிச்சிருச்சு, அங்கே போய் நான் க்ளீன்லாம் பண்ணேன், அந்த மாதிரி கடிச்சிருச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ட்டு. வாங்க நம்ம பாம்பு ப்ராங்க் எடுத்துருவோமா, எப்படி இருக்குன்னு நீங்களும் பார்த்து சொல்லுங்கள். ஓகே, கேமராலாம் செட் பண்ணிட்டு அவங்க வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க குளிச்சுட்டு உள்ளே போயிட்டாங்க. ஸோ ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு ரெடி ஆகுவாங்கன்னு நினைக்கிறேன் படத்துக்கு. ஸோ நம்ம வந்து நம்மளோட ப்ராங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ பாருங்கள், இங்கே பின்னை வச்சு குத்தி ரத்த கலரில் வேற இருக்குது. ஸோ அப்புறமா நான் ஜூமில் வேணால் காட்டுறேன். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி வந்து பாம்பு என்னை கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ராங்க் பண்ண போகிறேன். படமே இன்னைக்கு கேன்சல். அவங்க படத்துக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்காங்க மேடம். ஓகே, நம்ம பின்னெல்லாம் ஒளிச்சு வச்சிடலாம். வச்சாச்சு. இது எப்படி நடிக்கிறதுன்னு தெரியல, இவன் வேற கத்திக்கிட்டே இருக்கான் கைஸ். ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அம்மா, ஏய் ஏய், இங்க ஒரு நிமிஷம் வாடி.
என்ன
ஓ, டக்குனு வா சொல்றேன். ஐயோயோ எனக்கு மட்டும் ஏன் அப்படிலாம்? டக்குனு வா, டக்குனு வா. யாருக்கா ஃபோன் பண்ணு, யாருக்கா டக்குன்னு ஃபோன் பண்ண சொல்றேன்.
என்ன என்னது ஃபோன் பண்ண?
இப்போ எங்க மினிக்கிட்டு ரெடி ஆயிட்டு இருக்க?
படத்துக்கு கூட்டு போற நீ.
ஸோ நான் ஏ நான் அந்த பக்கம் போயிட்டு இருந்தேன்னா ரெஸ்ட் ரூம் போறதுக்கு போனேன். அந்த செடி வந்து ஒரு பாம்பு வந்து கடிச்சிருச்சு என்ன.
பாம்பு கடிச்சிருச்சா?
ஆமா, ஐயோயோ இன்னொரு விஷம் பாதி ஏறி இருக்கும்ல எனக்கு உடம்புல. ஐயோயோ டே பக்கத்துல டச் பண்ணாத, ஓ மேல விஷம் ஏறிடும். இவன் அந்த பக்கம் போடுமோ,
ஏய் என்ன இது?
ரத்தம் வருதே. ஐயோ நான் என்ன பண்ண?
இரு வரேன்.
எங்கடி போற?
அது
கண்மை தடவை மறந்துருப்ப போயிருப்ப, எனக்கு தெரியும். இவன் மேக்கப் பண்றதுலயே குறியா இருக்கா. என் உசுருக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா கூட பயப்பட மாட்டேன்றா. ஐயோயோ இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல
நான் கண்மை தடவை போன நீ பாத்தியா? இங்க இந்தா.
என்ன பண்ற? ஏன் காலை கட்டுற?
அது இல்லைன்னா விஷம் ஏறும்.
இல்லைனாலும் விஷம் ஏறும். என் பக்கத்துல யாரும் வராதீங்க, எல்லாம் உங்க மேல யாராவது ஏறிடுவோம். ஏ சொன்னா கேள்றி, பக்கத்துல யார்ட்டையோ போய் கூப்பிடுறீ. எனக்கு பயமா இருக்குடி, பாம்பு கடிச்சிருச்சுடி, ரத்தம் வர மாதிரி இருக்குடி.
எங்க போன?
அந்த பக்கம் ரெஸ்ட் ரூம் தான் போனது. இவனை கூப்பிட்டுட்டு இவனாலதான் எல்லாமே நவுறு சேரும்.
ஐயோ ஹாஸ்பிட்டல்.
ஐயோ நான் என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியலையே.
இது இதை டைட் பண்ணு.
ஏய் வலிக்குதுடி உர்றி.
அது அப்படிதான் இருக்கணும். டைட் பண்ணு, அப்பதான் அந்த விஷம் அதுல போவாது.
இப்ப எதுக்கு நீ டைட் பண்ற? இருக்கி
டைட் பண்ணு சீக்கிரம்.
ஒரு மாதிரி இருமும், ஒரு மாதிரி மயக்கமா இருக்குமோ, நான் என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியலையே. ஐயோ என்னால எது வந்ததுதான் அப்பவே சொன்னேன், இந்த செ
அமைதியா இரு. அவளை எதுக்கு இது பண்ணிட்டு இருக்க?
இந்த செடியிலலாம் அழகா வெட்டி விடலாம்னு நினைச்சேன். இப்ப பாம்பு கடிச்சிச்சு, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
வா ஹாஸ்பிட்டல் கிளம்பலாம் சீக்கிரம், இல்லைன்னா விஷம் ஏறி.
இல்ல முடியலம்மா, மயக்கமா இருக்கிற மாதிரி இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல எனக்கு நுர தள்ளிடுமோன்னு பயமா இருக்கு.
அதுக்குள்ளே வா ஹாஸ்பிட்டல் போலாம்.
அதுக்குள்ள எப்படி வர முடியும்? நீ இப்போ வண்டி கிண்டி ஏதாவது எடுத்துட்டு வந்தாதான் நான் வர முடியும். நான் எப்படி சோ இப்ப ரெடி ஆகிறதுக்கு மட்டும் முன்னாடியே ரெடி ஆயிட்டேன்.
எனக்கு எங்க வண்டி ஓட்ட தெரியும்? நீ வந்தாதான்.
ம் நான் ஐயோ இப்போ நுர தள்ளி நான் பாம்பு கச்சா உடனே செத்துருவாங்கன்னு சொல்லுவாங்க. நான் செத்து போயிட்டா உங்களெல்லாம் யார் பாத்துக்கிறது? உங்களுக்கு என்ன, நீங்களாம் வேற லைஃப் கூட பார்த்துப்பீங்க. நவுரு, உனக்கு என்ன போ. ஐயோ என்ன
இப்ப எழுந்து வரியா இல்லையா ஹாஸ்பிட்டலுக்கு? லூசு மாதிரி ஏதாவது ஒண்ணு பேசி நடக்கிற.
ஐயோ என்ன இப்ப நான் பேசிட்டு இருந்தேன்? ரத்தம் வருது, நான் என்ன பண்றதுன்னு பயமா இருக்கு. எங்க வீட்டுக்கெல்லாம் கொஞ்சம் கால் பண்ணி சொல்லிடுவோம் நான் சாவுறதுக்குள்ளே. ஐயோ பாம்பு கச்சா உடனே செத்துருவாங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, எனக்கு நல்லாவே தெரியும். நான் இதுக்கப்புறம் எப்படி வாழ்றதுன்னு எனக்கே தெரியலையே. ஐயோயோ போயிட்டாலே இவளும் ஒரு பதட்டம் கூட பட மாட்டேங்கிறான். நான் செத்தாலும் பரவாயில்லன்னு இருக்கிறாளே. இந்நேரம் படத்துக்குன்னா பாரு சுறுசுறுப்பா ரெடி ஆயிருப்பா.
சீக்கிரம் வா போலாமா?
என்னது படத்துக்கா?
சாவி எடுத்துட்டு வரவா?
நீ எப்படி ஓட்டுவ? எனக்கு ஒரு
ஐயோ நீதான் ஓட்டுற. ஹாஸ்பிட்டலுக்கு போலாம், வரியா இல்லையா?
எனக்கு ஒரு மாதிரி மயக்கமா இருக்கு, தலைலாம் சுத்துற மாதிரி இருக்கு. பாம்பு கச்சா ஏதாவது ஃபீலிங்ஸ் ஏதாவது இருக்குமாமோ? உனக்கு ஏதாவது தெரியுமா? அங்கதாம்மா போச்சு அந்த செடிக்கிட்ட. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. பச்சை கலர்ல இவ்வளோ பெரிய தண்டி, ரெண்டே சு பச்சை பாம்பா?
அது பச்சை பாம்பு, விஷம் ஏறும்.
நான் ஒண்ணுமே பண்ணல. இப்படி நடந்து
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா நொர தள்ளி நீ செத்துருவ.
இப்படிதாமோ இப்படி போயிட்டு இருந்தா டக்குன்னு ரெண்டு போடு போட்டுருச்சு. எனக்கு ஏதோ எறும்பு கச்ச மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா டக்குன்னு பார்த்தா எனக்கு ஆனா ஒரு டவுட்டு, இந்த பக்கம் எல்லாம் பாம்பு தான் போகும்னு எனக்கு நல்லா டவுட்டு.
சரி, இப்ப எழுந்து வரியா இல்லையா?
அப்பவே சொன்னேன், வா போயிடலாம், வீடை மாத்திட்டு போயிடலாம், நான் செத்துருவேன்.
ஏய்,
நீ கேட்கவே மாட்டேன்ற என் பேச்ச. இப்போ பாம்பு கடியில நான் தான் சாகணும். நுர தள்ளி இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்துல அப்படியே எனக்கு ஏதோ பச்சை கலர்ல ஏதோ ஆகுற மாதிரி இருக்கு. எனக்கு தெரியுது, ஃபீல் ஆகுது.
பச்சை கலர்ல ஆகுதா?
ஆமா, பாம்பு கச்சா பச்சையா ஒரு மாதிரி ஆகுவாங்கல்ல, ஆவாங்க அம்மோ.
அப்படிலாம் ஆக மாட்டாங்க.
உனக்கு சொன்னா புரியாது. என்ன கொஞ்ச நேரம் நானும்
இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு வரியா இல்லையா? தேவையில்லாத பேசிட்டு இருக்க.
ஐயோ முடியலடி, அவனே இருடி, எல்லாம் உன்னாலதான். நீ போயிட்டு குளிக்க போனதும் இல்லாம இவ்வளோ லேட்டா வந்து எல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவன் போயே இருந்திருக்கலாம் மூவிக்கு.
சோ இப்ப வரியா இல்லையா ஹாஸ்பிட்டலுக்கு? அதை நான் கேட்பேன்.
ஹாஸ்பிட்டலுக்கு வர எப்படிம்மா வர முடியும்? இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் செத்துருவேன். செத்ததுக்கு அப்புறம் நீ வேணா தூக்கிட்டு போன.
ஏய், நீ இன்னும் ஏந்தே வர மாட்ற?
இல்லம்மா, காப்பாற்ற முடியாது. நான் அதனால நான் வரமாட்டேன் ஹாஸ்பிட்டலுக்குலாம். எனக்கு எனக்கு தெரியும், நீ வந்து உட்காரு.
இப்ப அதுக்கு என்ன பண்ண போற?
நான் உன்கிட்ட ஒரு சாவறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வார்த்தை மட்டும் பேசிட்டு போயிடுறேன்னு தான்.
என்னது
உட்காரு. நான் செத்துட்டுனா என் ஷீரோவை மட்டும் நீ பார்த்துக்கோ. எனக்கு தெரியும் பாம்பு கச்சா உயிரோட இருக்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னு பாரு, தும்பிட்ட கண்டிப்பா நான் செத்துருவேன், எனக்கு தெரியும். இதுக்கப்புறம் என்ன போய் எப்படி காப்பாத்துவ நீ?
இப்படி பட்டுன்னு அரைஞ்சிருவேன். எழுந்து வரியா இல்லையா?
என்னால வர முடியாதுன்னா விட்டுறேன். எப்படியும் பாம்பு கடிச்சதுக்கு அப்புறம் உயிரோட இருப்பாங்க? நான் கொஞ்ச நேரம் தான் உயிர் இருக்கும், எனக்கு தெரியும் நல்லாவே. நான் சொல்றதை கேளு ஒரு நிமிஷம்.
இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா வரியா இல்லையா?
என்னால வர முடியாது.
அந்த பாம்பு கடிச்சுதான் இன்னும் நடிக்கிறியா? அதை சொல்லேன். பாம்பு கடிச்சு ஹாஸ்பிட்டல் தானே போவாங்க. உட்காந்துக்கிட்டு இங்க சி சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன்.
நான் சொல்றத முழுசா கேளு. எப்படியும் நான் செத்துருவேன். நான் சாவறதுக்கு நான் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறது ஒன்னே செத்துருவேன். ஏன்னா பாம்பு கடிச்சா உயிரோட இருக்க மாட்டேன். அது இது நல்ல பாம்பு, இங்க வர பாம்புலாம். அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது?
நல்ல பாம்போ கெட்ட பாம்போ வரியா இல்லையா?
நான் வர்றதுக்கு முன்னாடி நான் சொல்றேன், ஒரு மூணு வாட்டி ஒரு மூணு இது மட்டும் நான் சொல்றேன். சீரோவை பார்த்துக்கோ, அடுத்து உன் லைஃப் என்னமோ நீ அதை பார்த்துக்கோ, அடுத்து என் வீட்டில் மெயினாக சொல்லிடு, நீங்க யாரும் என்ன
சொன்ன உடனே அப்படியே தூக்கி கடாசிடுவாங்க உன்னை. ஐய இச்சி போ. ஏய், எழுந்து இப்ப வரியா இல்லையா ஹாஸ்பிட்டலுக்கு? அதை தான் நான் கேட்டேன்.
என்னால் வர முடியாதம்மோ, நான் சொல்றதை கேளு.
உன் ஃபோன் எங்க?
நான் எப்படியும் செத்துருவேன், எனக்கு தெரியும். நான் இதுக்கப்புறம் உன் கூட வாழ்றது எவ்வளோ தெரியுமா? நான் கற்பனைலாம் கண்டு வச்சிருக்கேன். அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், வீடு வாங்கணும், பங்களா வாங்கணும், கா கார் வாங்கணும், எல்லாம் கத்துட்டு இருந்தேன். இப்போ நான் நுரத்தள்ளி சாவறதை நீ பார்க்க போறியே. இதுக்காக நான் உன்னை இவ்வளோ வருஷமா லவ் பண்ணேன். இன்னும் வருஷம் அஞ்சு வருஷம், இன்னொரு பத்து வருஷமாச்சும் என் உயிர் காத்துட்டு இருக்க கூடாதா? அதுக்குள்ளே இந்த நல்ல பாம்பு வந்து கடிச்சிருச்சு.
இங்க பாரு,
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
கீரி புல்லு ஓடுது.
எல்லாம் ஓடுது வீட்டுல. ஐயோ ஐயோ, கீரிப்புலி, பாம்பு, பல்லி, ஐயோ மயக்கம் வந்துருச்சு.
ஏய், எழுந்து இப்ப வரியா இல்லையா? என்ன ஆச்சு?
ஆ
ஏய் குட்டி, ஏய் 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 நடிக்கிறியா? ஏய் ஏய் குட்டி, ஏய் ஏந்திரு, பயமா இருக்கு. ஏய்
இவனே பயந்துட்டா பாம்பு கடிச்சிருச்சுன்னு. ஏய்
ஏய் எழுந்துரு. ஏய் போன் எங்க? ஏய் போன் எங்க? ஏய் குட்டி, ஏய் ஏய் நான் பக்கத்துல கூட்டிட்டு. ஏய் ஏந்திரு. ஏய்
ஏய் ஐயோ பக்கத்து வீட்டுல ஏய் இங்க பாரு, இங்க வாடி, ஏய் இங்க வாடி, இங்க வாயேன், இங்க வாயேன் ஒரு நிமிஷம்.
என்ன
எதுக்கு பக்கத்து வீட்டை போய் தட்டிட்டு இருக்க?
இது அவங்க தூங்குறாங்க, எதுக்கு மைக்கு சொல்லுங்க?
இங்க வா, இங்க வாங்க. ஊத்துறத ஊத்துறத எதுக்கு ஐஸ் வாட்டர் ஊட்டுற ஊத்துற? நார்மல் வாட்டர் ஊத்த மாதிரி சில்ல சில்லுன்னு இருக்குது மேல எல்லாம் அப்படியே.
ஐயோ என்ன குட்டி நீ?
பயந்துட்டியா? ஐயோ நான் கூட செத்ததுக்கு அப்புறம் இந்த வீடு இந்த கார் எல்லாம் உனக்கு தான் வரும் சந்தோஷப்படுவேன்னு பார்த்தா ஓடுற பதறி அடிச்சு சரி விட்டு தண்ணியாச்சும் குடி. ஐஸ் வாட்டர் தான் ஆபத்துல கூட ஊத்துவியா எனக்கு?
உனக்கு ஐஸ் வாட்டர் பிடிக்குமே, ஐஸ் வாட்டர் எடுத்துட்டு வந்தேன்.
ஓ சாகும் போது பால் ஊத்துறதுக்கு போல ஐஸ் வாட்டர் ஊத்துற நீ, இது உனக்கே ஓவரா இல்ல?
நீ தேவையில்லாம பேசுற. இப்ப காரு கீரெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க?
ஆமா செத்தா நிம்மதியா போவான், நிம்மதியா போயிட்டு இருக்கேன். செத்துட்டேன்னு நினைச்சியா? அவ்வளவு சீக்கிரம் சாவும் நான் உன்னை விட்டு?
நீ என்ன சாவடிச்சா சாவன்னு எங்க வீட்டுல ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க.
ஆஹ் சொல்லியிருப்பான். இப்ப எதுக்கு நீ என் மேல ஐஸ் வாட்டர் ஊத்துன? எதுக்கு பக்கத்து வீட்டுல போய் கூப்பிடுற சொல்ல? கொஞ்ச நேரத்துல பயந்துட்டியா நான் செத்துட்டேன்னு?
ஓ எனக்கு தலை வலிக்குது. எதுக்கு இந்த மாதிரி தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்க? என்ன இது?
பாம்பும் கடிக்கல, எனக்கு ஒண்ணும் கிடைக்கல. நான் பிராங்க் வீடியோ எடுத்தேன்.
ஹாஸ்பிட்டல் கூட வர மாட்டேற இதுலயே லூசா நீ?
பிராங்க் வீடியோ எடுத்தேன், எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க?
இங்கே இருக்கு ஒரு கேமரா டொன்டொடாயிங். ஸோ ரொம்ப நாளாக எனக்கு வந்து இந்த செடியெல்லாம் இருக்குதா, ஸோ வந்து ப்ராங்க் பாம்பு கடிச்சா என்ன ஆவ அப்படின்ட்டு ப்ராங்க் எடுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால நானே பின்னெல்லாம் வச்சு சத சத சதன்னு குத்தி ரத்தம் வர வைக்கிற மாதிரி வச்சு ப்ராங்க் எடுத்துக்கிட்டேன்.
பின்னு குத்திலாமா பிராங்க் எடுப்பாங்க?
எடுப்பாங்களே, ஏன் எடுக்க மாட்டாங்க? அப்படிதான் ப்ராங்க் வீடியோ எடுப்பாங்க. பின்ன பாம்பு ஒரிஜினலாக வந்து கடிச்சனா நான் ஒரு உயிர் நான் நாக்கை தள்ளி என்னால் செத்துருக்க மாட்டேன்.
லூசா நீ? அதுக்கு பின்னலாமா குத்துறது?
அது நாக்கை தள்ளி நான் செத்துருக்க மாட்டேன். ஒரிஜினலாக வந்து பாம்பு கடிச்சா நான் செத்துருக்க மாட்டேன். இது என்ன வயசுல கொஞ்ச நேரத்துல
ஒரு ரத்தத்தை வச்சு பிராங்க் வீடியோ எடுப்பியா? அப்படி இந்த பிராங்க் போ போ வைக்கணுமா? லூசு மாதிரி பண்ற இப்பெல்லாம் வர வர.
நான் லூசு தான், என்ன பண்றது? பயந்து பயந்துட்டு போய் பக்கத்து வீட்டுலாம் குடிக்கிறா, கூப்பிட்டுட்டு வரா. ஐஸ் வாட்டர் எடுத்து மூஞ்சில ஊத்துறா காய்ஸ். நான் எவ்வளோ நேரம் மூச்சு தாங்கிறது? ஐஸ் வாட்டர் சுருன்னு
இப்ப படத்துக்கே போலையா? கேன்சலா?
சும்மாவா? சரி வீட்டுக்கு போலாம் வா.
ஏந்திரு.
சரி வீடு வா. அதுக்குள்ள வேக வேகமா கிளம்பிட்ட போல அதுக்குள்ளே. சரி ஓகே காய்ஸ், இப்போ நாங்கள் வந்து மூவிக்கு தான் கிளம்பிட்டு இருந்தோம். அந்த சைக்கிள் கேப்பில் அந்த ப்ராங்க் வீடியோ எடுத்துட்டேன். ஸோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம சொல்லிட்டு போங்க. ஏய் வந்து உட்காந்து நீ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லு, போயிட்டே இருக்கிற.
என் தலை தான் வலிச்சது. இந்த மாதிரி லூஸ் மாதிரி பண்ணாத.
சரி வந்து உட்காருவா.
அந்த ரத்தத்தை பார்த்தா நானே பயந்தேன். நான் பயந்துரு கூட மாட்டேன்.
சரி உட்காருவா, முடிச்சிட்டு.
எப்படி பாம்பு அப்படிதான் கொத்தணும்னு தெரியுமா? ரெண்டு இது
ஆமா இப்படி டக்கு டக்குன்னு ரெண்டு குத்து குத்தும். நம்ம வீட்டுக்கு நான் வராத பாம்பா இது, நான் பார்க்காத பாம்பா, வா உட்காருவா.
சொல்லு.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த மாதிரி தரமான ப்ராங்க் வீடியோலாம் இதுக்கப்புறம் வந்து ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? அவ்வளோதான், முடிச்சுக்கலாமா?
ம், டாட்டா சொல்லு.
பாய்.
பாய்.